வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருப்பது Tamil Valithadam. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா Batumi இருக்கிற ஒரு பிளாக் பெபிள் சீ தாங்க போயிட்டுருக்கோம். நம்ம ஊரில் நிறைய கடலுக்கு போயிருப்போம், பீச்சுக்கெல்லாம் போயிருப்போம். ஆனால் அங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா மணலில் தண்ணியிலலாம் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு வருவோம். ஆனால் இங்கே எப்படின்னு தெரியலங்க, போய் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா பிளாக் சீன் வேறு சொல்லியிருக்காங்க, அங்கே தண்ணிலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. சரி வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த நாட்டுக்கு வந்தால் நம்ம எங்கெல்லாம் போகலாம், எந்த பிளேஸ்க்கெலாம் போயிட்டு நல்லா சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ஒரே பிளேஸில் கிடையாது, அங்கங்கே இருக்குது. சரியா, நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது பதுமைங்க. சரியா, நம்ம நாளைக்கு வந்து இந்த பிளேஸுக்கு தான் போக போகிறோம். அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பிளேஸுக்கு தாங்க போக போகிறோம். சரி வாங்க, இன்றைக்கி இந்த பீச்சு தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய வாக்கிங் டூராக தாங்க இருக்கும். இப்போ நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனி நைட்டு வரைக்கும் அப்படியே நம்ம அந்த பீச்சை ஓரமாக நடந்து என்னெல்லாம் இருக்குது, இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி பார்த்துட்டு அப்படியே போக போகிறோங்க. சரியா, வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பீச்சுக்கு தாங்க போக போகிறோம். நேற்று குட்டேசி பார்த்திங்க அப்படின்னா ஒரே மழைங்க. வெளியில் போகிறதே அப்படியே ரொம்ப அப்படியே குடுகுடுன்னு இருந்துச்சு, அவ்வளோ குளிர் மழை பெய்யறதுனால. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், பத்துமையில் வெயில் அடிக்குது. ஸோ நடக்கிறதுக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. வெயிலில் போகும்போது இன்னுமே இதமாக இருக்குது. ரொம்ப ஹாட்டாகலாம் கிடையாதுங்க, நல்லா ஜில்லுன்னு, வெயிலே அடித்தாலும் நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது. ஸோ நல்லாயிருக்கு இன்றைக்கி. வாங்க அப்படியே போகலாம், பீச்சுக்கு போகலாம். அதோ கடல் தெரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தெரியுதா? கடல் தெரியுதுல்ல. நம்ம வந்திருக்க சீசன் பார்த்திங்க அப்படின்னா ரெய்னி சீசனுங்க. இங்கே சம்மர் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா அந்த ஜூலை மந்தில் ஸ்டார்ட் ஆகும் போல். அந்த டைம்லாம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பயங்கர க்ரௌடாக இருக்கும் போலங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ க்ரௌட் கிடையாது, ஆனால் ஆள் இருக்காங்க, பட் நிறைய கிடையாது. அந்த டைமில் வந்தோம் அப்படின்னா பயங்கரமாக இருக்குமா. டூரிஸ்ட் நிறைய வர்றதும் அப்போ தாங்க. ஸோ அந்த டைமில் தான் நல்ல கடற்கரையில் படுத்துட்டு சூப்பராக ஒரு சன் பாத் எடுக்கலாம். ஏன்னா இந்த பிளாக்ஷீல வந்துட்டு குளித்தாலும் ரொம்ப நல்லதுன்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ நல்லாயிருக்கும்ல. அது மாதிரி இங்கே பார்த்திங்க அப்படின்னா நைட்டு தான் நல்லா ஜாலியாக இருக்குமாங்க இந்த பீச்சை சுற்றி பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு அங்கங்கே ஒரே சீரியல் பல்ப், ஸோ அப்படியே நடந்து பார்த்துட்டே போகிறதுக்கு நல்லா இருக்குமா. நைட் டைம் தான் இதை விட சூப்பராக இருக்குமா. சரி வாங்க, நம்ம கடல் பக்கத்தில் வந்தாச்சு, போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நம்ம ஊர்லலாம் ஒரே மணலாக இருக்கும், அதாவது நடக்கவே முடியாது பாருங்கள். கால் அப்படியே உள்ளே உள்ள மணலில் பதிஞ்சுக்கிறோம். இங்கே வந்து நடக்கிறதுக்கு நல்லா தாங்க இருக்குது, ஈஸியாக தான் இருக்குது. ஏன்னா மணலே கிடையாது, ஒரே பெப்பிள்ஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதை ஏன் பெப்பிள்ஸின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே ஒரே கல்லாக இருக்குங்க. மணலும் இருக்குது, மணல்லாம் நம்ம ஊர் மணல் மாதிரி கிடையாது. ஒரு மாதிரி நறு நறுன்னு எப்படி கல் உடச்சா எப்படி இருக்கும்ல அந்த மாதிரி மணல் இருக்குது. இன்னும் நம்ம பக்கத்தில் போனோம் அப்படின்னா நிறைய பெப்பிள்ஸ் இருக்குங்க.
நம்ம இன்னும் பக்கத்தில் போகல, அதனால் கொஞ்சம் மணலாக இருக்கிற மாதிரி இருக்குது. மணல்லாம் ரொம்பலாம் கிடையாது, லைட்டாக தான் இருக்குது. அது மாதிரி அப்படி ஒரு மாதிரி நறு நறுன்னு தான் இருக்குங்க. பக்கத்தில் போயிட்டு நான் காமிக்கிறேன், ஓகேவா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு இங்கேருந்து ஒரே பபிள்ஸ் தான் இருக்குமாங்க கடலில். இங்கே பாருங்கள், கல் பாருங்கள், யாரோ எடுத்து ஒரே இடத்துல குவிச்சு வச்சுருக்காங்க போல். யாராவது குழந்தைங்க பண்ணியிருப்பாங்க. ஏன்னா என் பொண்ணு பசங்களாம் கல்லை பார்க்கவும் பொறக்கலாமான்னு கேட்டுட்டு பொறக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி யாராவது விளையாடிருப்பாங்களா இருக்கும். இங்கே பாருங்கள், நிறைய கல் அப்படியே கலர் கலராக இருக்குது. இங்கே பாருங்கள், என் பையன் ஒரு பெரிய கல்லை தூக்கிட்டான். அதாவது குட்டி குட்டி கல்லேருந்து பெரிய பெரிய கல் வரைக்கும் நிறைய இருக்குங்க. இதோட அழகே பா இந்த கடலோட அழகே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெபிள்ஸ் தாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது சூப்பராக. ஏன்னா இது வரைக்கும் பார்த்ததில்லை எங்கேயுமே இந்த மாதிரி பெபிள்ஸ் கடல்னு எதுவுமே பார்த்த பார்த்தது கிடையாது. ஏன்னா நம்ம ஊர்லலாம் ஃபுல்லாக மணலாக இருக்கும், அந்த மாதிரி தான் நிறைய இடத்துக்கும் போயிருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக ஒரே கல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா எந்த மாதிரி கல் தெரியுமா? நம்ம ஊரில் கூழாங்கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தாங்க கல் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கலர் கலராக இருக்குது. இங்கே பாருங்கள், பக்கத்தில் பார்க்குறங்க, தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல? அது மாதிரி நல்லா வலு வலு வலுன்னு நம்ம ஊரில் கூழாங்கல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய கலரில் அப்படியே ஒரு அப்படியே இந்த நம்ம நடந்து போகிற இடம்லாம் இப்படி தாங்க கடல் ஓரமாக இப்படி தான் இருக்குது. எது வரைக்கும் இருக்குன்னு தெரியல, பட் நம்ம வந்த இடத்துல அப்படியே ஒரே கல்லாக தான் இருக்குது சைடில் ஃபுல்லாமே. ஒரு சில இடத்துல பார்த்திங்க அப்படின்னா பிளாக் சாண்ட் இருக்குமா. நம்ம வந்த பீச் பார்த்திங்க அப்படின்னா ஒரே கல். நம்ம அங்கே போகல சாண்ட் இருக்கிற இடத்துக்கு, ஸோ ஒரே கல்லாக இருக்குங்க. சூப்பராக இருக்குல்ல, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. ஏன்னா இது மாதிரி நம்ம போனதில்லைல்ல. பாருங்கள் இப்படி இருக்குன்னு, ஒரே கல்லாக இருக்குல்ல, குட்டி குட்டி குட்டியாக. ஆனால் நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து நடக்கணுங்க, வெறுங்காலில் நடக்கும்போது. ஏன்னா கல்லாக இருக்குல்ல, யாரும் இங்கே வெறுங்காலில் வரமாட்டாங்க, எல்லாருமே ஷூ போட்டு தான் வராங்க. பட் தண்ணியில் இறங்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் பார்த்து நடக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, நம்ம வந்து இப்போ கடல் பக்கத்தில் வந்தாச்சுங்க, அதனால தான் வந்து ஒரே கல்லாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், லைட்டாக மணல் மணல் பார்த்தீங்களா? பாருங்கள் மணல் அப்படியே நொறு நொறுன்னு இருக்குது பாருங்கள். நைஸாலாம் பாருங்கள், அப்படியே கல்லை உடைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மாதிரி நொறு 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 நொறுன்னு, அதாவது சர்க்கரை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. நைஸாலாம் கிடையாது.
இங்கே பாருங்கள், கடல் வந்துருச்சா? அந்த அலையிலேயே பார்த்திங்க அப்படின்னா கல் தாங்க ஓரமாக ஒதுங்குது, மண் கிடையாது, கல் தான் ஓரமாக ஒதுங்குது. இங்கே பாருங்கள், யாருமே கடலுக்குள்ளே இறங்கவே இல்லைங்க. எல்லாருமே வெளியில் தான் நிற்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி டைமுங்க, பயங்கரமாக குளிருது. இங்கே பாருங்கள், நம்ம ஊர்லலாம் அலையோடு பார்த்திங்க அப்படின்னா மணல் வரும். இங்கே பார்த்திங்கன்னா ஒரே கல்லாக இருக்குங்க. யாரும் தண்ணியில் கால் கூட வைக்கலைங்க, அவ்வளோ குளிர். ஸோ நம்ம அப்படியே வெளியில் இருந்துட்டு நல்லா ரசிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பலாம். கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு என் பசங்க கல் பொறுக்கி விளையாடிட்டுருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே இங்கேருந்து அடுத்து ஒரு வாக்கிங் டூர் தான், பெரிய வாக்கிங் டூர் தான். அப்படியே ரோட்டில் நடந்து தான் போக போகிறோம். என்னெல்லாம் ரோட்டில் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே போகலாம். ஓகேவா? இங்கே இந்த கடல் ஓரமாகவே நடந்து போகலாம். பட் நம்ம வெளியில் போனால் தான் என்னெல்லாம் இருக்குன்னு சுற்றி பார்க்க முடியும். ஏன்னா இப்படியே கூட போகலாம். ஏதோ கல் வந்து ஒரு பக்கமாக தூக்கி தண்ணியில் போட்டோம் அப்படின்னா அப்படியே ஸ்கிப் ஆகி போகுமா. அதை ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதை சரியாகவே போட முடியல, ஏதோ சும்மா சும்மா தூக்கி போடுறாங்க. அவங்க அப்பா சொன்னதெல்லாம் இந்த மாதிரி தூக்கி போட்டால் கல் ஸ்கிப் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. சரி, தண்ணி உள்ளே இறங்க முடியாது, இப்படியாவது கொஞ்சம் நேரம் விளையாடட்டும்னு விட்டாச்சுங்க. ஏன்னா நம்ம ஊர்லலாம் தண்ணி உள்ளே இறங்கி கொஞ்சம் நேரம் விளையாடுவோம் அந்த அலை வர்ற இடத்துல. பட் இங்கே போக முடியாதனால கொஞ்சம் நேரம் இப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே போகலாம். இதுக்கப்புறம் வெளியில் போயிட்டு வாக்கிங் டூர் தாங்க போட போகிறோம். அப்படியே ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, நம்ம கண்ணில் படுதா, ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் கிடைக்குமான்னு அப்படியே நடந்து பார்த்துட்டே இங்கேருந்து போகலாம். வெளியில் போயிட்டு நடந்தால் தான் நம்மளுக்கு ஏதாவது பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வெளியில் போயிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போகலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் ஏதோ இருந்திருக்கு. ஏதோ தார்பாய் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஏன்னா லைட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், லைட் செட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. மேபி நைட் ஓப்பன் பண்ணுவாங்களா இருக்கும். இந்த ரோட்டில் தாங்க நடக்க போகிறோம். நல்ல ஒரு பெரிய பார்க்காக இருக்கும் போல். இப்படியே நடந்து பார்த்துட்டே போகலாம். அங்கே பாருங்கள், மரத்தில் இலையெல்லாம் பார்த்தீங்களா கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஏன் தெரியல, மேபி குட்டையாக இருக்கனால நடந்து போகிறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு கட்டியிருக்காங்களா என்னன்னு தெரியல. பாருங்கள், மரத்தில் எல்லாமே இலையெல்லாம் கட்டி தான் வச்சுருக்காங்க.
இங்கே உள்ள நாய் பார்த்திங்க அப்படின்னா நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. குட்டி நாயிலேருந்து பெரிய நாய் வரைக்கும். ஏன்னா அங்கே குளிராக இருக்குல்ல, அதனால் முடி அதிகமாக இருக்குது நாய்க்கெல்லாம். அப்படியே குளு குளுன்னு தான் இருக்குது எல்லா நாயுமே. நாய் பார்த்திங்கன்னா எல்லாருமே வச்சுருக்காங்கங்க. இங்கே வாக்கிங் வரவங்க பார்த்திங்க அப்படின்னா நாய் கூட தான் வராங்க, நாயை கையில் பிடிச்சிட்டு. தண்ணி கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். அங்கங்கே பெஞ்ச் பார்த்திங்க அப்படின்னா நிறைய இருக்குங்க உட்கார்றதுக்கு. நிறைய பெஞ்ச் இருக்குங்க பாருங்கள். ஸ்டோன் பெஞ்ச் இருக்குது, இல்லை சேர் மாதிரியும் இருக்குது. அடுத்து பாருங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீ பாருங்கள். இதை நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஆனால் அந்த மரத்தில் பார்த்திங்கன்னா இந்த காய் காமிச்சிருக்க மாட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. நம்மளும் கிறிஸ்மஸ் ட்ரீ அப்படி தான் டெக்கரேட் பண்ணுவோம். குட்டி குட்டியாக ஒரு பால் மாதிரி தொங்க விடுவோம் பாருங்கள். அதே அதில் தொங்க விடுவோம்ல, அதே மாதிரி இங்கே பாருங்கள் அப்படியே கொத்து கொத்தாக குட்டி குட்டி காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். அப்படியே பால் மாதிரி எவ்வளோ இருக்குது பாருங்களேன். அவ்வளோ காய் அந்த மரம் ஃபுல்லாக. நம்ம பார்த்தது இதை விட பெரிய மரம், ஆனால் இவ்வளோ காய் இல்லைங்க. இதில் சரியான காயாக இருக்குது. அடுத்து இந்த சைடு வந்து ஒரு ஆக்டோபஸ் டிசைனில் ஏதோ கட்டியிருப்பாங்களாம். சரி அதை பார்த்துட்டு போகலாம் வாங்க. அதாவது இது வந்து மொசைக்கில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது உள்ளேயே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போகலாம், ஓகேவா? ஆக்டோபஸ் டிசைனில் பண்ணியிருக்காங்க. உள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு போவோம். குட்டி பசங்க தான் விளையாடிட்டு இருக்காங்க சைக்கிள் ஓட்டி. ஆஹா, நிறைய மீன் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாம்பு மாதிரி இருக்குது. ஆனால் ஆக்டோபஸ் டிசைன் தான். உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. ம் பார்த்தீங்களா, நிறைய குட்டி குட்டி மீனெல்லாம் மேலே வரைஞ்சிருக்காங்க. டிசைன் சூப்பராக இருக்குங்க.
உள்ளே எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. உள்ளே எம்டி பிளேஸ் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா குட்டி பசங்க தான் நல்லா சைக்கிள் ஓட்டிகிட்டு வராங்க பாருங்கள். உள்ளே ஃப்ரீயாக தாங்க இருக்குது, எதுவும் இல்லை. ஆனால் டிசைன் சூப்பராக இருக்குல்ல. ஸோ அப்படி பார்த்துட்டு ஏதோ சறுக்கி விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி விளையாடிட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டிதான். குட்டி பசங்க தான் உள்ளே சைக்கிளில் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பலாங்க. வேறு எதுவும் பெருசாக இங்கே பார்க்குறதுக்கு இல்லை இந்த இடத்துல. அப்படியே நம்ம நடந்து போகலாம். இவங்கள கூட்டிகிட்டு போகிறது தான் பெரிய வேலையாக இருக்குங்க. ஒரு இடத்துல எதையாவது விளையாடுறத பார்த்துட்டா வர மாட்டேங்கிறாங்க பசங்க. அடுத்து அந்த சைடு ஏதோ ஒரு மியூசிக் சவுண்டு கேட்டுச்சு என்கிட்ட. சரி வாங்க பார்க்கலாம். யாரோ பாட்டு பா பாடுற மாதிரி கேட்டுச்சு, அதான் பார்க்க வந்துட்டுருக்கேன். ஆமாங்க, இங்கே ஒருத்தவங்க பாட்டு தான் பாடிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள். இந்த மாதிரி நான் ஏதோ ஒரு படத்தில் பார்த்துருக்கேன். இப்படி உட்காந் வெளிநாட்டில் வந்து இப்படி உட்காந்து பாடிட்டுருப்பாங்க அந்த மாதிரி. அது என்ன படம்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அது என்ன படமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பாடுவாங்கல்ல உட்காந்துட்டு ஏதோ ஒரு நாட்டில், அது என்ன படம்னு தெரியல, மறந்துருச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பாடுறாருங்க நிஜமாலுமே. ஸோ கொஞ்சம் நேரம் உட்காந்து கேட்டுட்டு கொஞ்சம் லேட்டாக இங்கேருந்து போகலாம். எப்படியும் நடக்க தான் போகிறோம், அதை கொஞ்சம் லேட்டாக பண்ணலாமே.
Vedesh, why?
இதுக்கப்புறம் உள்ள வீடியோவை நம்ம நெக்ஸ்ட்டில் பார்க்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவாக பார்க்கலாம். இப்போ இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா அப்புறம் ரொம்ப பெரிய வீடியோவாக போயிட்டுருக்கு, யாரும் பார்க்க மாட்டீங்க.
போலாமா? Come on.
So இதோட முடிச்சுட்டு இதுக்கப்புறம் உள்ள வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவாக பார்க்கலாம்.
Ah?
ஓகேவா? இந்த பாட்டு கே கேட்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் எனக்கு.
Wait. Weight machine.
அங்கங்கே நிறைய பேர் நின்று பாட்டு கேட்டுட்டு தாங்க இருக்காங்க.
Настане наш час. Я бачив, як навколо нас і долі, і вогні.
அங்கே பாருங்கள் நாய்.
Все далі і далі змінювали світ.
Okay, bye.
А ми все.